வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய சட்ட வல்லுநர் மற்றும் வழக்கறிஞர் முனைவர் திருமிகு ராமசேயோன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது உச்சநீதிமன்றத்தில். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை மறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாவாவை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க. எவ்வளவு கொடுக்கணுமோ அந்த பணத்தை வட்டியோடு சேர்த்து கொடுக்க வேண்டும் அப்படின்னு தேசிய கல்விக் கொள்கை தொடர்பான இந்த விஷயம், இந்த அப்டேட்ஸ் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து இந்த கல்வியில் வந்து சமக்ர சிக்ஷா நிதின்னு ஒன்று இருக்குது, எஸ்எஸ் ஃபண்டும்பாங்க. இந்த ஃபண்டில் வந்து நூறு பர்சன்டில் அறுபது பர்சன்ட் வந்து ஒன்றிய அரசு மாநில அரசுக்கு கொடுக்கணும். அதில் தான் அவங்க கல்வி புகட்டுறது, ஆசிரியர்கள் சம்பளம், பள்ளிக்கூடங்கள் கட்டுவது, இதெல்லாம் செய்கிறது. கல்வி மேம்பாட்டு நிதி அது சொல்லணுன்னா. இதை என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாடோடு க தமிழக அரசோடு காழ்ப்புணர்ச்சியில் என்ன செய்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு தமிழ்நாடுக்கு கொடுக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி பணத்தை நிறுத்தி வைக்கிறாங்க. அதுக்கு வந்து நம்முடைய மத்திய நிதி இது கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை என்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபதை என்றைக்கு ஏற்றுக்கொள்கிறீர்களோ, என்றைக்கு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்கிறீர்களோ, என்றைக்கு இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய திட்டத்தை ஏற்றுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் அந்த நிதி உங்களுக்கு வழங்கப்படும், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம்னு நேரடியாக மிரட்டுறார்.
தர்மேந்திர
இந்த மிரட்டலை கண்டு அஞ்சாத நம்முடைய தமிழக முதல்வர் திராவிட நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கடந்த இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைக்கு நம்முடைய இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதாவது, உடனடியாக நீங்கள் இந்த சமக்ர சிக்ஷா ஃபண்டின் கீழ் உள்ள ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை தமிழகத்துக்கு ரிலீஸ் செய்ய வேண்டும். அப்படி செய்ய செய்யாததால் தமிழகத்தினுடைய பள்ளிக்கல்வி பாதிக்கப்படுகிறது, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சியை பாதிக்கப்படுகிறது. இந்த நிதியை ரிலீஸ் செய்யும் நிகழ்வோடு நீங்கள் புதிய கல்விக் கொள்கையை இணைக்கக்கூடாது, மும்மொழி கொள்கையை இணைக்கக்கூடாது, prime minister school Shri schools ஸ்கீமை இணைக்கக்கூடாது. அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்கிறது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானதுன்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுகிறார். அதுக்கப்புறம் நம்முடைய தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் பல முறை ஒன்றிய அரசுக்கு கடிதங்கள் எழுதுகிறார், முதலமைச்சரும் கடிதங்கள் எழுதுகிறார். ஆனால் இதெல்லாம் எந்த வித முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால சட்ட போராட்டங்களை தொடர்ந்து செய்து வெற்றி கண்டு கொண்டு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகருமாகிய தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அரசை எதிர்த்து அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே ஷரத்து நூற்றி முப்பத்தொன்னுன்னு ஒன்று இருக்குது, Article one thirty one of the Constitution. அது என்னென்னா, any dispute between the centre and a state or any dispute between centre and one state on one side and other state on another side or any dispute between two or more states, அப்படி இருந்தால் நேரடியாக வழக்கு தொடரலாம் உச்ச நீதிமன்றத்திலே சரத்து நூற்றி முப்பத்தொன்னின் கீழ். இதற்கு முன் உதாரணங்கள் என்னென்னா, State of West Bengal versus Union of India, State of Rajasthan versus Union of India, State of Karnataka versus Union of India, State of Bihar versus Union of India, இது போன்ற வழக்குகள். அதே போல் கிருஷ்ணா நதி நீர் பிரச்சனையில் வந்து கர்நாடகத்துக்கும் ஆந்திரா இது ஆந்திராவுக்கும் பிரச்சனை ஏற்படக்குள்ள State of Karnataka versus State of Andhra Pradesh வழக்கு தொடர்ந்தாங்க. அதே போல் யமுனை நதி, இந்த சட்லஜ் யமுனா லிங்க் கேனாலுக்கு பிரச்சனை இருக்கக்குள்ள State of Haryana versus State of Punjab வழக்கு போட்டு உச்ச நீதிமன்றத்தில் தீர்வு கண்டாங்க. ஆனால் முதன் முறையாக ஒன்றிய அரசு நிதி ஒதுக்க மறுத்த போது அதை சட்ட ரீதியாக எதிர்கொண்டு அந்த நிதியை ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நிதியை உடனடியாக தமிழகத்துக்கு ஒதுக்க வேண்டும். அதுவும் எப்படி ஒதுக்கணும்? ஆறு சதவீத வட்டியோடு சேர்த்து ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தோரு கோடி முப்பது லட்சம் உடனடியாக ஒதுக்க வேண்டும். அதுபோல புதிய கல்விக் கொள்கையெல்லாம் ஒரு கொள்கை ஆவணமே ஒழிய அது சட்டம் அல்ல. அதை வந்து தமிழக அரசு பின்பற்ற வேண்டும் என மத்திய அரசு கூறும் கூடிய கடிதங்கள் ரெண்டு இருக்குது. அந்த கடிதங்கள் ரெண்டும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அது ஏதோ அதிகாரத்தனமானது, ஒருதலை பட்சமானது, அது தமிழகத்துக்கு உகந்ததல்லன்னு விளம்பு பரிகாரம் செய்யணும்னு சொல்லி வழக்கு போட்டிருக்கார். இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு மாநில அரசு ஒன்றிய அரசு நிதி தராமல் வஞ்சித்த போது அதை எதிர்த்து சட்ட ரீதியாக எதிர்கொண்ட ஒரே முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் நான்கு விதமான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது அந்த பெட்டிஷனில் அப்படிங்கிற மாதிரி லைவ்ல ரிப்போர்ட் பண்ணாங்க. முதல்ல வந்து unconstitutional, illegal, unreasonable and arbitrary அப்படின்னு நான்கு விதமான வார்த்தை பிரயோகங்கள்.
அதாவது அன்கான்ஸ்டிடியூஷனல் அரசியலமைப்புக்கு எதிரானது, இல்லீகல் சட்டத்துக்கு புறம்பானது, அன்ரீசனபிள் நியாயமற்றது, ஆர்பிட்ரரி ஒருதலை பட்சமானது.
சட்டத்துக்கு சட்டமானது, அன்ரீசனபிள், ஆர்பிட்ரி பட்சமானது. ஸோ இப்படியான விஷயங்களோட தான் அது இருக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க.
ஆமாம்,
ரொம்ப குறிப்பாக ஹிந்தி இம்ப்ளிமெண்டேஷன் நோக்கி தான் அதை நகருதுங்கிறதையும் அவங்க பேசுகிறாங்க. இதில் என்ன கேள்வி அடிப்படையில் எழுது அப்படின்னா, நமக்கு ஏற்கனவே அஃபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்டில் நம்ம திருத்தம் மேற்கொண்டு the except the state of Tamil Nadu அப்படின்னு ஒரு விஷயத்தை நாடாளுமன்ற ஒப்புதலோடு நம்ம வச்சிருக்கிறோம். அது ஒரு ஆக்டாக இருக்கிறது. தேசிய கல்விக் கொள்கையை கேபினெட் கூடிய ஒரு கொள்கை முடிவாக அவங்க அமல்படுத்துகிறாங்க. ஒரு சட்டத்தை கொள்கை முடிவாக எடுக்கக்கூடிய விஷயம் கட்டுப்படுத்த முடியுமா? இதை விட அது ஓவர் ரைட் பண்ண முடியுமா?
அதாவது உங்களுக்கு வந்து ரெண்டு உண்டு.
ம்
லா பைலா, லாங்கிறது சட்டம், சட்டங்கிறது வந்து பாராளுமன்றத்தாலோ சட்டமன்றத்தாலோ ஏற்றப்பட்டது, லீகல் சாங்டிட்டி உண்டு. பைலாவோ இல்லை கொள்கை ஆவணமோ, பைலாங்கிறது இந்த ஜிஓலாம் கவர்மெண்ட் ஆர்டர் இருக்குது பாருங்கள், ஜிஓ அரசாணையெல்லாம் பைலாவில் வரும். அதுபோல் new education policy or national education policy வந்து தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு கொள்கை ஆவணம், பாலிசி டாக்குமெண்ட்டு. பாலிசி டாக்குமெண்ட்டுங்கிறது வந்து அது ஏற்றுக்கிட்டாதான், it cannot be compelled, it it can it is not binding upon the state. அதாவது விருப்பப்பட்டால் ஏற்றுக்கணும். சட்டம்னா என்னென்னா சட்டத்தை வந்து நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. சட்டம் என்பது கம்பல்சரி, நம்ம ஏற்றுக்கணும். அதே நேரத்தில் கொள்கை ஆவணம் என்பது நம்ம ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமலும் போகலாம், நம்மளை ஏற்றுக்கோன்னு சொல்லி திணிக்க முடியாது.
டிஸ்கிரிஷனரி.
ஆமாம், இந்த அஃபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்டில் வந்து நமக்கு என்னென்னா நம்ம தமிழ்நாட்டின் மீது எந்த மொழிக் கொள்கையும் எந்த இந்தியை வந்து திணிக்க முடியாதுன்னு சட்டத்தின் மூலமாகவே நம்ம ஒரு சாதகமான ஒரு முடிவை பாராளுமன்றத்திலே பெற்றிருக்கிறோம். நம்ம ஆமாம் நம்ம ஒரு நம்ம நம்ம ஒரே ஒரு மாநிலம்தான் அந்த மாதிரி ஒரு ஒரு பாதுகாப்பாக சட்ட பாதுகாப்பாக பெற்றிருக்கு.
Any third language for that reason. இப்போ ஹிந்தி.
அந்த நிலையில் இந்த தேசிய கல்விக் கொள்கை என்று சொல்லக்கூடிய நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி ரெண்டாயிரத்தி இருபது என்பது அந்த இந்தியை திணிக்கக்கூடிய ஆவ ஆவ ஆவணமாக இருக்குது. அது வந்து பாலிசிங்கிறது ஒரு கொள்கை ஆவணம். அந்த கொள்கை ஆவணம் வந்து சட்டத்துக்கு கீழே தான், சட்டத்துக்கு மேலே இல்லை. சட்டத்தை நாம் மதிக்கணும். கொள்கை ஆவணத்தை டிஸ்கிரிஷன் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமல் போகலாம். ஆனால் இதெல்லாம் போட்டு சட்டத்தையும் கொள்கை ஆவணத்தையும் குழப்பிக்கிட்டு இந்த ஒன்றிய அரசு தன்னுடைய அந்த காவி கொள்கையை புகுத்த வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தர்மேந்திர பிரதானும் நம்முடைய நரேந்திர மோடி அவர்களும் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த நீ இதை ஒத்துக்கோ, இதை ஒத்துக்கிட்டேன்னா தேசிய கல்விக் கொள்கையை நீ ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு நான் பணத்தை ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லக்குள்ள நம்முடைய திராவிட நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள், உன்னிடம் மண்டி போட அவசியம் எங்களுக்கு இல்லை, உன்னிடம் பிச்சை கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கு சட்டம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது, எங்களுக்கு உச்சநீதிமன்றம் இருக்கிறது, நாங்கள் நீதி நீதிமன்றத்தின் மூலம் எங்கள் உரிமைகளை நிலைநாட்டிக் கொள்கிறோம் என்று சொல்லி எப்படி வந்து அந்த கவர்னருக்கு ஒரு கடிவாளம் போடப்பட்டதோ, எப்படி இன்றைக்கு அமலாக்கத்துறைக்கு ஒரு கடிவாளம் போட்டப்பட்டதோ, அதே போல இந்த கல்வி விஷயத்திலும் அந்த பு தேசிய கல்விக் கொள்கை என்பது ஒரு ஆ ஒரு கொள்கை ஆவணம் தானே ஒழிய அது ஒரு சட்டம் அல்ல. அது தமிழ்நாட்டைக்கு அது ஏற்றுக்கொள்ள திணிக்க முடியாதுங்கிற தீர்ப்பை வெகு விரைவில் பெறப்போகிறார். அதுதான் அந்த அந்த கேஸ் போட்ட டாக்குமெண்ட்ஸை நான் பார்க்கக்குள்ள நல்லா தெள்ள தெளிவாக டிராஃப்ட் பண்ணியிருக்காங்க.
ஏன்னா பார்லிமெண்ட்டினுடைய ஸ்டாண்டிங் கமிட்டி, குறிப்பாக காங்கிரஸினுடைய மூத்த தலைவர் திக்விஜய் சிங் அவர்கள் அதுக்கு தலைவராக இருக்காரு. அவங்க குறிப்பிடுறாங்க, நீங்கள் இது அன்ஜஸ்டிஃபையபிள், இது உடனடியாக கல்வி நிதியை ரிலீஸ் பண்ணணும், நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய நிலைக்குழு பரிந்துரை செய்யக்கூடிய இடத்துல இருக்கு.
அதாவது உங்களுக்கு ஒன்றிய அரசு வந்து ஒரு நியாயமாக நடந்துக்கலங்கிறதுக்கு இந்த வழக்கு ஒரு உதாரணம். ஒன்றிய அரசுங்கிறது என்ன? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான அரசு. தமிழ்நாட்டுக்கு வந்து நான் வந்து பள்ளிக்கு கல்விக்கு உள்ள நிதியை ஒதுக்க மாட்டேன்னு சொன்னால் யார் பாதிப்பா? தமிழ்நாட்டுடைய மக்கள். குறிப்பாக today reader tomorrow leader என்று சொல்லக்கூடிய வரும் சந்ததியினரை, வளரும் சந்ததியினரை, வளரும் மாணவர்களை பாதிக்கக்கூடிய விஷயம். நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்போம், தமிழ்நாட்டை நாங்கள் வளர்த்து வளர்த்தெடுப்போம், தமிழ்நாட்டை வந்து எங்கள் கையில் கொடுத்தீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டை தங்கம் போல் இழைப்போம்னு சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியும் ஒன்றிய அரசும் இந்த நிதியை கொடுக்காம வஞ்சித்ததன் மூலம் தமிழக அரசுக்கு அவங்க துரோகம் செய்யலை, தமிழ்நாட்டு மக்களுக்கே தமிழ் இனத்துக்கே துரோகம் செய்கிறாங்க.
ஆனால் போகிற வர பிள்ளைகளெல்லாம் கொடுத்து அஞ்சு ரூபா பிஸ்கெட் வாங்கி கையெழுத்தெல்லாம் வாங்கினாங்களே, இந்த ஒரு கோடி வாங்க போகிறேன்னு.
இல்லை, அந்த கையெழுத்து கூத்தை பார்த்தீங்கன்னா நானும் பார்த்தேன். போகிறவங்கள இந்த பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க கெஞ்சி கூத்தாடி ஒரு பிஸ்கட்டை கொடுத்துட்டு கையெழுத்து கேட்கக்குள்ள சில இடங்கள்ல அந்த குழந்தைகள் அந்த பிஸ்கட்டை கூட மூஞ்சில் தூக்கி விட்டு எஞ்சிட்டு கையெழுத்து போட முடியாதுன்னு போயிட்டாங்க. அதனால் இந்த கையெழுத்து இயக்கமெல்லாம் ஏமாற்றக்கூடிய இது பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிச்சு. உண்மையிலே ஒன்றிய அரசுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மீது, தமிழக மக்கள் மீது, தமிழக வளர்ச்சியின் மீது, தமிழகத்தினுடைய வருங்காலத்தின் மீது அவங்களுக்கு பற்று இருந்தால் நிச்சயமாக இந்த நிதியை ஒதுக்கியிருப்பாங்க. நம்ம போராடி தான் பெற வேண்டும். அதனால தான் தலைவர் சொன்னார், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இது தமிழ்நாடு போராடியது கவர்னர் விஷயத்திலே வென்றது, தமிழ்நாடு போராடியது அமலாக்கத்துறை விஷயத்திலே வென்றது, அதுபோல் தமிழ்நாடு போராடி கொண்டிருக்கிறது கல்வி விஷயத்திலும் வெல்லும்.
கடந்த காலத்தில் இது மாதிரி ஒதுக்கப்பட்ட நிதியை நான் மாநிலத்துக்கு கொடுக்க மாட்டேன்னு எந்த அரசுமே சொன்னதில்லை. இதுக்கு ஒரு பிரசிடென்ஸ் இருக்கா அப்படிங்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அன்பிரசிடென்டடாக இருக்கிறது. இப்போ இதுலேயே கூட கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா வேற எந்தெந்த மாநிலங்கள் என்றால் கேரளாவுக்கு இதே போல் ஒரு எட்நூறு கோடி வரணும், மா மேற்கு வங்கத்துக்கு ஒரு ஆயிரம் கோடி வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது ஒரு சிண்டிகேட் போல ஒரு கூடுகையாக இணைந்து போவதற்கு இதை அந்த மாதிரியான சட்ட வாய்ப்புகளும் இருக்கா? இரண்டு மூணு மாநிலங்கள் இணைந்து ஒரே பிரேயர்.
இப்போ இதில் என்ன ஒரு விஷயம்னா பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நம்ம கூடுதல் நிதி கேட்கலை, அதிகபட்ச நிதி கேட்கலை, நமக்கு சேர வேண்டியதை தான் கேட்குறோம். அதையே மறுக்கக்குள்ளே நம்ம சட்ட போராட்டம் நடத்த வேண்டிய சூழலுக்கு வந்திருக்கு. இதில் நம்மளோட எந்த மாநிலத்தை வஞ்சிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னது போல் கேரளா, வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால் மூணு மாநிலத்தையும் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசை கடுமையாக எதிர்க்கக்கூடிய மாநிலங்களில் first rank Tamil Nadu, second rank Kerala, third rank West Bengal. கரெக்டாக மூணு பேருக்கு நிதியை நிறுத்துகிறாங்க. இதில் கேரளாவோ வெஸ்ட் பெங்காலோ உச்ச நீதிமன்றத்தை நாடலை, நாம் நாடி இருக்கோம். நம்மளை போல் அவங்க வந்து நாடு நாடக்கூடிய சூழல் வரலாம். நாளைக்கே இல்லை அடுத்த வாரமோ கேரளாவோ வெஸ்ட் மேற்கு வங்கமோ வந்து வழக்கு தொடர்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. வருங்காலத்தில் இதை போல் நிதி வஞ்சிக்கிறது, மாநில அரசினுடைய உரிமைகளை பறிக்கிறது, மாநில சுயாட்சிக்கு பங்கம் விளைவித்தால் அனைத்து மாநிலங்களும் ஒன்றிய அரசுக்கு எதிரான அனைத்து மாநிலங்களும் ஒன்று கூடி சட்ட போராட்டம் நடத்தக்கூடிய நாள் விரைவில் இல்லை, விரைவில் இருக்கிறது. அந்த சட்ட போராட்டத்திற்கு தமிழக முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் தலைமை ஏற்பார்.
ஏன்னா சமீபத்தில் குடியரசுத் தலைவர் மூலமாக அந்த ரெஃபரன்ஸ் கேட்கும்போது கூட அனைத்து மாநில பாஜக அல்லாத முதலமைச்சர்களுக்கான ஒரு கூட்டத்துக்கு அறைகோல் விடுத்தார் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நிதி சிக்கல் டீலிமிட்டேஷனில் இதில் பல பேர் வரல, ஏன்னா அவங்களுக்கு பாதிப்பு இல்லைங்கிறதுனால அவங்க வரல அப்படின்னு பார்க்கணும். ஆனால் இப்போ நிதி சிக்கல் அப்படின்னும் போது எல்லாரும் ஒரே புள்ளியில் இணைவதற்கான வாய்ப்பு.
இல்லை, எல்லா விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒன்றிய அரசுக்கும் ஆளுநருக்கும் எதிராக ஒரு தீர் ஒரு தீர்ப்பு ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கு மசோதாக்களை உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கிடப்பில் போட முடியாது, மூன்று மாதங்களுக்குள் நீங்கள் அதுக்கு ஒரு கால வரையை அது வந்து ஃபிக்ஸ் பண்ணக்குள்ள அந்த கால வரை அந்த தீர்ப்பின் மீது ரிவிஷன் போட்டால், ரிவ்யூ போட்டால், சீராய்வு போட்டால் தள்ளுபடி செய்யப்பட்டு விடும், அல்லது சீராய்வு மனு ஃபைலுக்கே எடுத்துக்காமல் நம்பருக்கே எடுத்துக்காமல் தள்ளுபடி செஞ்சிருவாங்கங்கிற பயத்தில் தான் ஒன்றிய அரசு மறைமுகமாக ஜனாதிபதியை தூண்டிவிட்டு ஜனாதிபதியையே அரசியல் களத்தில் இறக்குது. அதுபோல் இந்த விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா, நிதி விஷயத்துலையும் பார்த்தீங்கன்னா, ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வந்து திறந்த மனதோடு தமிழகம் தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் கூட, நாங்கள் வந்து நிதியை நாங்கள் உடனடியாக ஒதுக்குறோன்னு ஒதுக்கியிருந்தாங்கன்னா அவங்கள நம்ம பாராட்டலாம். ஆனால் நீ இதை ஒத்துக்கிட்டாதான் நான் உனக்கு பணம் கொடுப்பேன். பணம் வந்து யாருக்கு கேட்குறோம்? அடுத்த தலைமுறைக்கு கேட்குறோம்.
இதில் கொடுமை என்னன்னா பிஎம் ஸ்ரீக்கு ஒதுக்குன நிதியில கொடுங்கன்னு நம்ம கேட்கவே இல்லை. சர்வ சிக்ஷா அபியானை நாங்கள் இத்தனை வருஷமா செயல்படுத்துகிறோம், எங்கள் பிள்ளைகள் படிக்கிறதுக்கு நிதியை கொடுங்கன்னு கேட்குறோம்.
ஆமாம், அது எங்கள் எங்களுக்குள்ள பங்கை கொடுங்க, அறுபது சதவீதத்தை கொடுங்கன்னு தான் கேட்குறோம்.
அதாவது நாங்கள் நாங்கள் ஒத்துக்காத திட்டத்துக்கான நிதியை நாங்கள் ஏன் கேட்க போகிறோம்? ஒத்துக்கிட்டு இருக்கக்கூடிய திட்டத்துக்கான நிதியை அதில் சேரலன்னா இதை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கட் பண்ணுறதே மிகப்பெரிய அடாவடித்தனமாக இருக்கிறது இல்லையா அந்த இடத்துல, அராஜகமாக.
நிச்சயம். அதாவது வந்து தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒன்றிய அரசு தமிழகத்தை வஞ்சிக்கிறது, தமிழக மக்களுடைய உரிமையை பறிக்கிறது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக செயல்படுகிறது, ஜனநாயகத்துக்கு எதிராக செயல்படுகிறதுன்னு சொல்கிறது வந்து இன்னைக்கு உண்மைன்னு ஆகியிருக்கு. நிச்சயமாக அந்த நிதியை நிதி வஞ்சிக்கிறதுங்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு மட்டுமா, வருங்காலத்தையே அவங்க பாதிக்கிறாங்க. அதனால் அரசியல் ரீதியாக ஒன்றிய அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் எதையும் செய்ய துணிவார்கள் என்பது இந்த நிதியை ஒதுக்க மாட்டேன், நிதியை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது ஒரு உதாரணம்.
பார்ப்போம் சார். ஏன்னா ரைட் டு எஜுகேஷன் அப்படிங்கிற அந்த சட்டத்தை கட்டாயமாக யூபி பீரியடில் கொண்டு வரும்பொழுது ஒன்பதில் கொண்டு வரப்படும் பொழுது பேசப்பட்ட விஷயம் இல்லைன்னா அந்த அனைவருக்கும் கல்வி இயக்கம் அப்படின்னு அது ஒரு இயக்கமாகவே இப்போ சர்வ சிக்ஷா அபியானம் கொண்டு வந்தது தான் இன்றைக்கி அது சமக்ர சிக்ஷா அபியானா இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஒம்போதில்
அப்போ கல்வி அப்படிங்கிறது என்றைக்குமே பாஜகவுக்கு ஏன் ஒரு சிக்கலாக இருக்கிறது? அதுவும் சாமானிய மக்களுக்கு போய் சேர்றது.
அது அதில் அதில் நீங்கள் ஒன்றே ஒன்று பார்க்கணும். என்னன்னா ரெண்டு விஷயம்.
ஒன்று, தமிழ்நாடு ஏன் போராடுதுன்னா, எல்லோருக்கும் எல்லாம், எவ்ரி திங் ஃபார் எவ்ரிபடி அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் இன்றைக்கு தமிழக முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கல்வியை எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய கத கதவுகளை தட்டி நீதி கேட்கிறார். அதை போல் நீங்கள் வந்து இது எந்த கல்வியில் வந்து ஏன் பாரதிய ஜனதா கட்சி வஞ்சிக்குதுன்னா, பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்ற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்லாம் கல்வியில் வந்து தமிழக தமிழகத்தை விட கல்வி வளர்ச்சி விகிதம் குறைவான மாநிலம். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி கல்வி கொடுக்கக்கூடாதுன்னு ஏன் நினைக்குதுன்னா, ஒருவன் கல்வியை கற்றுக்கொண்டு விட்டால் அவன் பகுத்தறிவு பகுத்தறிவு மனிதனாகிவிடுவான், திராவிட சிந்தனை அவன் தலையில் ஏறிவிடும். அப்போ வந்து அந்த காவி கொள்கையை தலையில் ஏற்ற முடியாது, மூட நம்பிக்கையை ஏற்ற முடியாதுங்கிற காரணத்தினால தான் கல்வி, அதுவும் பள்ளி கல்வியில் கையை வச்சோம்னா தமிழ்நாட்டில் ஏதாவது நம்ம நுழைஞ்சு பார்க்கலான்னு நினைக்கிறாங்க. ஒருபோதும் அவர்கள் கனவு பலிக்காது. என்றைக்கும் திராவிட சித்தாந்தமும் திராவிட சிந்தனையும் திராவிட மாடலும் தான் வெற்றி பெறும்.
பாப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி நன்றி.